ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோப்பட்டி கூழ் கோனார் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்தமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு உறைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எங்கள் அழைப்புகளை ஏற்று வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் மங்கலம் முகில் தேவர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. அண்ணே அண்ணே வாடிவாசல் நிக்கிற சப்ஸ்டியூட் உட்காரலாம்.
அண்ணே சப்ஜெக்ட் எந்திரிச்சுக்காரி உட்காந்துருக்கேன்.
அண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலை. அண்ணே சப்ஸ்டியூட் நீங்க உட்கார்ந்து உட்கார செய்யுங்க, வேற உங்களுக்கு தெரியுமே.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காருங்களே.
இன்னொரு எதிர்ச்சியா காலை வெட்டி விட அறிவிச்சிருவேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் மங்கலம் முகில் தேவர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஏறி உறைந்து இறங்கிவிடும்.
எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் மங்கலம்.
முகில் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாவும் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலைய லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம் கடைசி ஒரு
கடைசி ஒரே நிமிடம்.
மாடு வெட்டி விட அறிவிச்சுமே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக வேளாங்கப்பட்டி கூழ்கோணார் அவரது மரக்கலை கொண்டவனே. சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனபுதூர் சங்கையா கோவில் சிங்கம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.